வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. மனிதர்கள் என்றாலே ஆறாவது அறிவு பெற்றவர்கள். அதனால தானே அவ்வை பாட்டி கூட அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொன்னாங்க. அந்த மேன்மையான மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதற்குத்தான் நமக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. அதைத்தான் ஆசான் அருட்தந்தை அவர்கள் என் தொண்டு வாழ்க்கை கல்வின்னு சொன்னாங்க. நம்ம கற்றுக் கொடுக்கணும் பாருங்க, எப்படி வாழ்வது என்பதை கற்றுக் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. அது தானா வந்துராது. ஒரு செடி வச்சா கூட நம்ம என்ன சொல்லணும், அதை முறையாக பராமரித்து நம்ம வளர்த்தணும். இந்த செடிக்கு நீர் ஊற்றணும், வேற ஏதாவது புல் அது போல களை அந்த செடியை பாதிக்க விடாமல் அந்த களைகளை நம்ம எடுக்கணும். இன்னும் ரோஜா செடி மாதிரி ரொம்ப டெண்டர் பிளான்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதிகம் அக்கறை தேவைப்படுகிற செடி என்றால் அதற்கு பார்த்து பார்த்து உரம் வைப்பது, ஆடு மாடுகள் மேய்ந்து விடாமல் ஒரு வேலி கட்டுவது, இதெல்லாம் தேவை. ஒரு செடிக்கே இவ்வளவு பாதுகாப்பும் பராமரிப்பும் தேவை என்றால் குழந்தை வளரும் பொழுது அந்த குழந்தை நல்ல மனிதராக வளர்வதற்கு நம்ம எவ்வளவு மெனக்கெடணும்னு பாருங்க. அருட்தந்தை சொல்லுவாங்க, அந்த மனிதன்கிற சொல்லுக்கு முதல்ல அர்த்தம் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த குழந்தையை நல்ல மனிதனாக வளர்ப்பதற்குத்தான் இந்த வாழ்க்கை கல்வி தேவை. அதிர்ஷ்டவசமாக எந்த பெற்றோர்களிடம் இந்த வாழ்க்கை கல்வி அவர்கள் பாரம்பரியமாக அவர்கள் வீட்டு பெரியவர்களை பார்த்து கற்றுக்கொண்டிருந்திருக்கலாம், அல்லது அருட்தந்தை போன்ற ஒரு மகானோட தொடர்பு கிடைத்ததால் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்து உயர்ந்து வந்திருக்கலாம். பெற்றோரிடம் இந்த வாழ்க்கை கல்வி எந்த அளவு இருக்கிறதோ இயல்பா குழந்தைகளுக்கு அது போய் சேரும். இல்லாத பொழுது ஒன்னும் தப்பு கிடையாது. இந்த குழந்தைகள் முயற்சி செய்து புத்தகங்கள் மூலமாகவோ அல்லது குருநாதர் ஒருவரை நேரடியாக சரண் புகுந்தோ இந்த வாழ்க்கை கல்வியில் உயரணும். என்ன காரணம், இன்றைக்கு ரொம்ப குழந்தைங்க பாடுபட்டு டாக்டர், எவ்வளவு சிரமம் ஒரு டாக்டர் படிப்பு படிக்கிறது, அதெல்லாம் படிச்சிடுறாங்க. I A S, I P S, advocate, auditor எல்லாம் படிச்சு வராங்க.
ஆனால் இந்த வாழ்க்கை கல்வி முறையாக அந்த குழந்தைகளுக்கு கிடைக்காத காரணத்தினால இந்த உயர் பதவியில் இருந்தும் கூட நல்ல பணம் சம்பாதிக்கிறாங்க குழந்தைங்க. இன்னும் சொல்ல போனா நம் தலைமுறையில் இருக்கிறவர்கள் அறுபது வயசு வரை நினைத்தே பார்க்க முடியாத அளவு பணத்தை இவர்கள் முப்பது வயசுல சம்பாதிக்கிறாங்க. அந்த தொழிற்கல்வி மிக மேன்மையாக சிறப்பாக வளர்ந்திருக்கிறது, குறையே சொல்வதற்கில்லை. ஆனால் அந்த கல்வி வளர்ந்த அளவிற்கு கூடவே இந்த வாழ்க்கை கல்வி வளராத காரணத்தால் இன்றைக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறோம். பணம் சம்பாதிக்க கற்றுக்கொண்டோம், ஆனால் நம் மனதில் பணிவு இல்லை. பெற்றவர்களையே அலட்சியமா பார்க்கிற அளவுக்கு ஒரு பழக்கம் வந்துருச்சு. இவர் என்ன சம்பாரிச்சு கிழிச்சாருன்னு குழந்தைங்க சொல்றாங்க அப்பாவை பார்த்து. இன்றைக்கு நீ எத்தனை கோடி சம்பாதித்தாலும் அதை நீ சம்பாதிப்பதற்கான அடித்தளம் அமைத்து தந்தவர்கள் பெற்றோர்கள். ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிறதுன்னு சொல்றாங்க பாருங்க, அதை ஒரு நாளும் செய்யக்கூடாது. தீட்டின மரத்திலேயே பதம் பார்க்க கூடாது. இதெல்லாம் வாழ்க்கை கல்வி இல்லாத காரணத்தால் இன்று அரங்கேறுகின்ற அவலங்கள். இந்த வாழ்க்கை கல்வியின் அடிப்படை நோக்கமே மனிதர்கள், அருட்தந்தை சொல்லுவாங்க, அந்த சொல்ல முதல்ல பாருங்க. மனிதன் என்ன பொருள்? மனம் இதமாக வைத்திருப்பவன் மனிதன். ஐந்து அறிவு ஆடு மாடு வரை பாத்தீங்கன்னா அங்கேயும் மனம் இருக்கு. ஓரறிவு தாவரத்திலேயே மனம் செயல்பட தொடங்கி விடுகிறது. லிமிட்டட் ஃபங்க்ஷனிங்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கொஞ்சம் குறைச்சலாக வேலை செய்யும். அந்த mind function in plant life என்பதை ஜெகதீஷ் சந்திரபோஸ் மிக அற்புதமாக தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக நிரூபித்து விட்டார். நம்ம இப்ப கூட தொட்டா சுருங்கி என்று ஒரு செடி வச்சிருக்கோம், டச் மீ not. தொட்டா அந்த செடி சுருங்குது. அது போல மனிதர்கள் யாரெல்லாம் இந்த தாவரங்களை அதிகம் தேவையே இல்லாம ஒரு பழக்கம் நமக்கு போறப்ப அப்படி ஒரு இலையை பிடிச்சி கிள்ளிட்டு போறது, தயவு செய்து இதெல்லாம் செய்யாதீங்கன்னா அதுவும் ஒரு உயிரினம். அந்த உரிய மதிப்போடு நம்ம நடங்க நடத்தணும், நடக்கணும். அப்ப ஐந்து அறிவு வரை மனம் இருந்தாலும் அந்த மனதை இதமாக வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற அறிவு அங்க இல்லை. மனிதர்களிடம் மட்டுமே அந்த அறிவு மேலோங்கி வருகிறது. அதனால மனிதர்கள் தான் மனதை இதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். யார் ஒருவர் தன் மனதை இதமாக வைத்துக் கொள்கிறாரோ அவர் நிச்சயமா அடுத்தவரது மனதின் இதத்தை கெடுக்கவே மாட்டார். இப்ப நம்ம பொதுவா என்ன நினைச்சுக்கிறோம், மனதை இதமாக வைத்துக் கொள்ளணும்னா இரண்டொழுக்க பண்பாட்டில் சொல்றோம் இல்லைங்களா, நான் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். ஆக அடுத்தவர் மனதுக்கு துன்பம் தராமல் இதமாக பார்த்து கொள்ளணும் நினைக்கிறோம். அருட்தந்தை சொல்றாங்க, ஸ்டார்ட் ஃப்ரம் you. உங்ககிட்ட இருந்து தொடங்குங்க. இத முதல்ல உங்கள் மனதை நீங்கள் இதமாக வைத்துக் கொள்கிறீர்களாங்கிறத செக் பண்ணுங்க. என்ன காரணம், சமயத்துல நம்ம மத்தவங்களை எல்லாம் மன்னிச்சிருவோம், ஆனால் நம்மை நாமே மன்னித்துக் கொள்வதில்லை. உதாரணமா ஒரு பழக்கம் வச்சிருக்கோம், தினம் காலையில எழுந்து தவம் செய்வது, இணைப்பில் இணைந்து கொள்வது என்று. ஏதோ ஒரு காரணத்தினால தூங்கிட்டீங்கன்னு வைங்க, அன்று நாள் முழுவதும் நம்மை நாமே சபித்துக் கொண்டிருப்போம். எனக்கு அறிவே இல்லை, எத்தனை முறை நினைச்சேன், ஆறு மணிக்கு எழுந்து இணைப்புல இணைஞ்சுக்கிட்டு கூட பகல்ல படுத்து தூங்கி இருந்திருக்கலாம், ஆனா கோட்டை விட்டுட்டேன், நான் இன்றைக்கு இணைப்புல இணையல. திரும்ப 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 நம்மை குறை சொல்லிக் கொள்கிறோம். அல்லது ஒரு பொருள் ஏதோ எடுக்கிறோம் சமையல் அறையில, கொட்டிடுச்சு தவறி, பால் சிந்தி வீணா போச்சுன்னா வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, போனா போதுமா விடுன்ட்டு. ஆனா நமக்கு அதை விடுவதற்கு மனம் வருவதில்லை. எப்படி நான் இப்படி அலட்சியமா இருந்தேன், எப்படி இப்படி கை தவறி போட்டேன், திரும்ப திரும்ப அதுல போய் சிக்காதீங்க. இப்படி சிக்கினால் உங்கள் மனதின் இதம் கெட்டு போகிறது. அதே போலதான் யாரை பத்தியும் குறையே பேசாதீங்க. அருட்தந்தை இது ரொம்ப வலியுறுத்தி சொல்லுவாங்க, குறைகள் சொல்கிற பொழுது நம்முடைய காந்த கருமையம் கலங்கம் அடைகிறது. எனவே இந்த மனதை இதமாக வைத்துக் கொள்வதுங்கிறத நம்ம கிட்ட முதல்ல தொடங்குவோம். நம் மனதை நாம் இதமாக வைத்துக் கொண்டால் அகத்தவமும் அகத்தாய்வும் பேருதவி புரியும். அடுத்தவர் மனதின் இதத்தை நாம் ஒரு நாளும் கெடுக்க மாட்டோம். எனவே இன்று முதல் நம் மனதை இதமாக வைத்துக் கொள்வதற்கு அதிகம் அக்கறை எடுத்துக் கொள்வோம். நன்றி.